Eleventh new book பாலிட்டியில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் ஒரு தலைப்பு கீழே உள்ள பாடத்தில் புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். எப்போது சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்டது? முதல் கொஸ்டின், எப்போது சென்னை மாநகராட்சி உருவாக்கப்பட்டது? ஆன்சர் சி ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. Answer C. எப்போது ரிப்பன் பிரபு தீர்மானம் ஏற்க ஏற்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. எப்போது ரிப்பன் பிரபு தீர்மானம் ஏற்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. எதன் மூலம் இரட்டை ஆட்சி முதலில் ஏற்படுத்தப்பட்டது? இதுக்கு ஆன்சர் பி இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. எதன் மூலம் இரட்டை ஆட்சி ஏற்படுத்தப்பட்டது? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. நாலாவது கொஸ்டின், நகர்பாலிகா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? நகர்பாலிகா சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது. எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்டத்திட்டத்தில் உள்ளாட்சி அமைப்பில் பெண்களுக்கு எவ்வளவு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் இ தொகுதியில் பெண்களின் மக்கள் தொகை அடிப்படையில் வழங்கப்பட்டது. ஆறாவது கொஸ்டின், மாநில நிதி ஆணையத்தின் பொறுப்புகள். ஆன்சர் ஏ வரி வருவாய் மாநில அரசுக்கும் உள்ளாட்சி அமைப்புக்கும் பகிர்தல் தொடர்பான பரிந்துரை. ஏழாவது கொஸ்டின், மாவட்ட திட்டக்குழு கீழ்கண்டவற்றால் உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ஏழு எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம். ஆன்சர் பியில் இருக்கு பாருங்கள், எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம். அடுத்த எட்டாவது கொஸ்டின், ஜவஹர் ரோஜ்கர் யோஜனா எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் ஆ வேலைவாய்ப்புக்கு உத்தரவாதம் அளித்தல். ஒன்பதாவது கொஸ்டின், கீழ்வரும் எந்த தேர்தலில் அரசியல் கட்சிக்கு பங்கு இல்லை? ஆன்சர் இதுக்கு ஆன்சர் வந்து சி சாரி பார்த்துடலாம். ஆன்சர் சி பஞ்சாயத்து தலைவர் மற்றும் வார்டு உறுப்பினர் தேர்தல். உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ரிப்பன் பிரபு.
பதினாறாவது கொஸ்டின், மாநிலங்களவையில் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது மாநில தேர்தல் ஆணையம். ஆன்சர் ஏ, மாநில தேர்தல் ஆணையம். இந்திய அரசியலமைப்பில் உள்ளாட்சி அரசாங்கம் குறித்து சட்ட விதிகள். ஆன்சர் ஏ, உறுப்பு நாற்பது, ச உறுப்பு இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து சாரி பிரிவு நாற்பதுன்னு வரணுங்க, பிரிவு நாற்பது உறுப்பு இரநூத்தி நாற்பத்தி மூணுலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஓ, அதே போல் இரநூத்தி நாற்பத்தி மூணு பிலேருந்து இரநூத்தி நாற்பத்தி மூணு இசட் ஜி வரைக்கும் இருக்கும். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின், அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை கொண்டது. ஆன்சர் பி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து. Answer B. பதினாலாவது கொஸ்டின், கூற்று எழுபத்தி மூணாவது திருத்தத்தின் மூலம் உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. காரணம், மக்களாட்சியானது உள்ளாட்சி அரசாங்கங்களின் மூலம் அடித்தட்டு மக்களை சென்றடைகிறது. ஆன்சர் ஏ, ஆ மற்றும் ஆ இரண்டும் சரியானது. Answer A. Okay, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.